மா தாயே பராசக்தி ரோகமா தா எல்லாரும் நல்லா இருக்கணும் எல்லாரையும் காப்பாற்ற தாயே என்ன வளர்ப்பு கூப்பிடுறாரு நான் வந்துட்டேன் நீ இருக்கிறதுனால மட்டும் இல்ல படத்தை எடுத்தவங்களுக்கு லாபம் படத்தை வாங்குனவங்களுக்கு லாபம் படத்தை போடுறவங்களுக்கு லாபம் தான் எனக்கு என்னப்பா தெரியும் நீ போய் நல்ல படமா பார்த்து வாங்கிட்டு வர உன் வாய் சாது நல்ல விளம்பரம் பண்ணி கூட்டத்தை சேர்க்கிற அந்த கூட்டத்த குறைய விடாம உங்க அப்பம் பக்கோடாவ போட்டு அசத்தி புடுறான் நீங்க ரெண்டு பேர் இருக்கிற வரைக்கும் எனக்கு என்னப்பா குறை நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க இனிமே யாருக்கு எந்த குறையும் வராது அப்ப நான் கார் எடுத்துக்கிட்டு விளம்பரத்துக்கு கிளம்புறேன் அப்பா என்னைக்கும் போறதை விட இன்னைக்கு கடையில ஸ்பெஷல் பக்கம் அதிகமா போடணும் டீ காபிக்கு பால் நிறைய சொல்லி வைக்கணும் கூட்டம் எக்கச்சக்கமா வரும் ஏன்னா நம்ம தேட்டர்ல போட்டுக்க படம் நம்ம தலைவரும் நம்ம தலைவரும் நடிச்ச படம் கவலையே படாது அசத்தும் அசத்து நான் என்ன யாரையுமே காணா விளம்பரத்துக்கு ஆச்சு

பெரிபுடிச்ச சேர கலங்க தலையா பேரிக்கா மண்டையா இப்படி வழக்கமா ஆராதனை அபிஷேகம் எல்லாம் செஞ்சா தான் நீ போவியா அதுக்காக இப்படி எட்டி உதைக்கிறது எட்டி உதைக்கிறது எட்டி உதைக்கிறது இப்படி எட்டி உதைக்கணும் குடிப்பா இது சொல்லி வைப்பா குடிப்பா நான் சரி சீக்கிரம் ஏறா டேய் ஏறா ஏறி உட்கார்ற ஆ போங்கனா சினிமா இப்ப எல்லாம் ரொம்ப சிம்பிளா போச்சு பா அட இவ்வளவு ஏன் இந்த வடச்சேடி தலையை எடுத்துக்க பின்னால நோட்டீஸ் வாங்கிட்டு வரானே பசங்க அது மாதிரி ஒரு காலத்துல ஊர்ல நோட்டீஸ் வாங்கிட்டு இருந்த பைய இன்னைக்கு நோட்டீஸே கொடுக்கற அளவுக்கு வந்து இல்லையா நீங்க ஊர்ல ஆடு மாடு ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க இப்ப ப்ரொஜெக்ட்ல பட ஓட்டற அளவுக்கு வந்து நான் சொன்னா பதிலுக்கு நீ சொல்லுவியா நீ மட்டும் என்ன சொல்லுவே சொல்லுவே என்ன சொல்றே அண்ணா விடுங்கனே உலக சண்டை வஞ்சால உங்க சண்டை ஓயாது ஓயாத போல இருக்கு ஆச்சு இன்னும் ஒரு டிகிரோ உள்ள வரல என்ன கரெக்டா வர வரல அஞ்சு பத்து மணிக்கு எங்க வருது

நான் உங்ககிட்ட கற்றுக்கிட்டேன் வந்தானே என்ன இருந்தாலும் உங்கள் கைப்பக்குவம் ருசி வருமா நம்ம தேட்டருக்கு கூட்டம் அதிகமாக வர்றதை நீங்கள் போடுற பக்கம் வாங்கிட்டீங்க தான் என்ன அப்பா ஐயோ ரெண்டு ராசில் படம் எடுக்கிறவங்க ஜனங்களுக்கு நல்லா தெரியுங்கிறக்கா தான் லைட் போல் தெரிய எடுக்கிறாங்க நீங்கள் படம் ஓட்டுற ஆப்ரேட்ரு இங்கே லைட்டை சரியா கவனிக்காம

போட்டிருக்கிறது வசூல் சக்கரவர்த்தி பணமாச்சுங்களே ஐயா இதுல எண்ணூத்தி நாற்பது ரூபாய் பணம் இருக்கு எண்ணிட்டேன் இதுல எண்பத்தஞ்சு ரூபாய் சில்லற இருக்கு அதை எண்ணிட்டேன் மொத்தம் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு வேணும் எண்ணிக்கங்க உன் பேர்ல நம்பிக்கை இல்லாம இருந்தா தானப்பா நான் இதெல்லாம் எண்ணி பார்க்கணும் கணபதி நீ ஓடி ஆடி உழைக்கிறது மட்டும் இல்லாம காசு பணத்தை கரெக்டா பொறுப்பை என்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன் ஆனா எனக்குன்னு ஒண்ணு பிறந்திருக்கே அது இதுல எவ்வளவு சுருட்டிட்டு போய் என்னென்னத்தை பண்ணுதோ அப்பா சம்பாதிச்சு குடுக்கறாரு பிள்ளைங்கள மாதிரி பொண்ணுங்களுக்கு செலவழிக்கிறாரு கொடுத்து வச்ச பொண்ணு வாங்க ஜாலியா இருக்கீங்களா நீங்க இருக்கும்போது எங்களுக்கு என்ன குரல்

ஆமையா அந்த மாதிரி ஏதாவது கதை சொன்னாதான் தேட்டருக்கு கூட்ட வரும் கூட்ட வந்தா தான் எங்களுக்கு சோறு கிடைக்கும் உழுது பயிரிட்டு உழைச்சு சம்பாதிக்கிறவன் தான் இங்க இருக்கிறான் அவன் வீட்டுல கஞ்சி கொதிக்கணும்னா வெயில்ல வெந்தாகணும் வேர்வையில கிடைச்ச காசை உன் வெறும் கொட்டாயில கொட்ட சொல்றியா நான் சொல்றேன் தப்பா நினைக்காதீங்க நீங்க ஊருக்கு பெரிய மனுஷன் இருக்கிறீங்க இந்த ஊருக்கு ஏதாவது நல்ல கருத்தை சொல்லணும்னா நீங்க ஒவ்வொரு வீடா போய் சொல்லணும் ஆனா சினிமாங்கிறது அப்படி இல்ல ஒரு படத்துல ஒரு நல்ல கருத்தை சொன்னோம்னா இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மக்களுக்கும் போய் சேர்ந்துரும் அதை நீங்க வெறுக்கலாமா நான் வெறுப்பேன் எங்க பரம்பரையே வெறுத்துது இந்த தெருமட்டல்ல இந்த ஊரு பக்கமே நீ வரக்கூடாது நீங்க ஒரு வேகத்துல பேசுறீங்க இப்ப உங்களுக்கு சொன்ன புரியாது உங்களுக்கு புரிய வைக்கிற நேரம் வர நேரம் வரும்போது வரட்டும் இப்ப நீங்க புறப்படுங்க வர்றங்க ஆ

ஒரு கிராமத்துல பெரிய இருந்து சாதாரண ஆள் வரைக்கும் யாருமே படிக்காதவங்க அந்த கிராமத்துல முடிவற்றவர் ஒருத்தர் இருக்கார் அவர் பையன் அவன் படிச்சவன் மட்டும் நல்ல அந்த முடிவற்றவர் பாத்தாருங்க என்னடா நம்ம பையனுக்கு கையில தொழில் இருக்க அவன் அதை விட்டு விட்டு பாட்டறித்தான் சொல்லி கையில கத்திரிக்கொலை கொடுத்து போடா போய் தொழில் கவனி சொல்லிட்டார் அவனும் தொழில ரொம்ப சிரமப்பட்டு தான் கவனிச்சான் எப்படி கத்திரிக்கொலை கையில வச்சுக்கிட்டு

ஏண்டா கேன பயல நீ மட்டும் தனியா பாடிக்கிட்டு இருக்கிற மலை உச்சில இருக்கிற ஒரு கோயில் மணியை நீ அடிச்சு பாடுனீங்கன்னா உன் பாட்டை கேட்கறதுக்கு ஒரு தேவதையே வருவான்னு சொல்றாரு இந்த கேன நம்ம பாட்டை ரசிக்கிறதுக்கு ஒரு தேவதை வருவான்னு நினைச்சுக்கிட்டு அந்த கோயில் மணியை டங் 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 அடிக்கிறார் தேவதை வந்தாளா அதுக்கு பூராத்தையும் சொல்றதுக்கு நானும் என்ன கேன தேவதை தேவத வந்தாலா வரலையான்னு நீங்க தேட்டருக்கு வந்து டிக்கெட் எடுத்து படத்துல பார்த்து நீங்க தெரிஞ்சுக்குங்க

குட் மார்னிங் கேர்ள்ஸ் எல்லாரும் உட்காருங்க என் பேர் ஆனந்தி நான் இன்னைக்கு தான் புதுசா ஜாயின் பண்ணிருக்கேன் என்ன பார்த்து யாரும் பயப்பட வேண்டாம் உங்க மனநலம் எல்லாம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும் ஏன்னா நானும் உங்கள மாதிரி ஸ்டூடெண்டா இருந்த டீச்சரா வந்தவ தானே சோ நீங்க என்கிட்ட பயப்படாம பழகலாம் நீங்க ஏதோ ஒன்னும் மனசுல நினைச்சு உங்க ஆர்வத்தை வளர்த்துக்கிறீங்களோ அது நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும்

இந்த போட்டோவில இருக்கா இவ பெரிய கொள்ளக்காரி தன்ன பெரிய ராயல் பேமிலின்னு சொல்லிக்குவா சொந்த ஊரை கேட்டா டெல்லி பாம்பே கல்கத்தான்னு சொல்லுவா இங்க இருக்கிற பெரும் பணக்காரங்களோட பழக வழக்கம் ஜனங்க வர்றாங்க சும்மா ஏண்டா

கெச்சிருப்பாதேன்னு பிளேடு போட்டா கெச்சு இருப்பல ஒண்ணு கைய பிடிக்காதேன்னு பிளைடா போட்டா தொடர்ங்கிற போட்டுறேன் என்ன நம்ம போடுமா அடச்சி பயனுக்க தம்பி போட்டு விளையாண்டு இருக்கு இதுக்கு போய் நம்ம போடுமா என்னடா ஊர்ல எனக்கு நான் இது ஊரு என்ன அங்க போக கூடாதுன்னு அடிக்கிறேன் அங்க போற அங்க சரியாவும் போயிட்டு தெரியாமையா கண்ணனை பொட்டையா என்ன ஸ்லைடு போட்டது போதுமா? இல்ல என்ன வேணுமா அண்ணே நான் சினிமா பார்க்கறதுக்கு வந்துட்டேன் ஆ எல்லா ரோல்ட்டாங்க பவுண்ட கோல படுவாங்க படம் பாருங்க